அந்த காலத்தில் மிகவும் புகழ்பெற்ற ஒரு தத்துவ ஞானி முல்லாவை சந்திக்க விரும்பி, எப்ப வந்தா அவரை சந்திக்கலாம் அப்படின்னு கேட்டு அனுப்பியிருந்தாரு. அதுக்கு முல்லாவும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நீங்க வந்தா என்னை சந்திக்க வசதியா இருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தாரு. அதே மாதிரி அந்த குறிப்பிட்ட நேரத்துல தத்துவ ஞானி முல்லாவோட வீட்டுக்கு வராரு. ஆனா தவிர்க்க முடியாத ஒரு அலுவல் காரணமா அந்த நேரத்துல முல்லாவால வீட்டுல இருக்க முடியாம போயிடுச்சு. தன்னை வர சொல்லிட்டு முல்லா வீட்டுல இல்லாம போனது அவர் வேணும்னே நம்மள இழிவுபடுத்த திட்டம் போட்டுட்டாரு அப்படின்னு தவறா நினைச்சுக்கிட்டாரு இவரு. அதனால கோபத்துல பக்கத்துல இருந்த ஒரு சுண்ணாம்பு கட்டியை எடுத்து முல்லாவோட வீட்டு கதவுல முட்டாள் கழுதை அப்படின்னு எழுதிட்டு கிளம்பிடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு வீடு திரும்பினாரு முல்லா. தன்னோட வீட்டு கதவுல எழுதப்பட்டிருந்த இந்த வாசகத்தை பார்த்துட்டு அவர் மனைவியை கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. அவங்களும் நடந்ததை சொல்றாங்க. உடனே முல்லா அந்த தத்துவ ஞானி வீட்டுக்கு போறாரு. முல்லாவை பார்த்ததும் தத்துவ ஞானிக்கு கொஞ்சம் பயம் வந்துடுது. ஏன்னா அவரை முட்டாள் கழுதைன்னு எழுதியிருந்தாரு இல்லையா, அதனால. ஆனா முல்லா என்ன பண்ணாருன்னு பாருங்க. அந்த ஞானிய பணிவோட வணங்கி, அறிஞர் பெருமானே, என் வீட்டு கதவுல உங்களோட பேரை நீங்க எழுதிட்டு வந்திருந்தீங்க. அதை பார்த்துட்டு தான் நீங்க வந்துட்டு போன விஷயத்தையே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மன்னிச்சிருங்க, எதிர்பாராத ஒரு வேலை காரணமா நீங்க வந்த சமயம் என்னால வீட்டுல இருக்க முடியாம போயிடுச்சுன்னு சொன்னாராம். தன்னையே முட்டாள் கழுத ஆக்கிட்ட முல்லாவோட புத்தி கூர்மைய நினைச்சு தத்துவ ஞானி வாயடிச்சு போயிட்டாராம்.